அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல செம்பருத்தி பூச்செடி பத்தி தான் பார்க்க போறோம். நான் புதுசா ஒரு செம்பருத்தி பூச்செடி வாங்கியிருக்கேன். மஞ்சள் நிறத்துல. ஏற்கனவே ஒண்ணு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா பிளெயினா இருக்கு. உள்ள வந்து வேற எந்த கலரும் இல்லாம பிளெயினான செம்பருத்தி. இந்த செம்பருத்தி பூச்செடியோட விலையும் பார்த்தீங்கன்னா six point nine eight dollar தான். சேம் ஹோம் டிப்போல தான் இந்த செடியும் வாங்கினேன். இப்போ வாங்கியிருக்க இந்த செடி பாருங்க, கொஞ்சம் நல்லா அடர்த்தியா இருக்கு செடி. ஆனா முன்ன வாங்கினது கொஞ்சம் தின்னா இருக்கு. நம்ம முதல்ல வாங்கினது பார்த்தீங்கன்னா நடுவில் நல்லா ஒரு பிங்க், டார்க் பிங்க், ஒயிட் அந்த மாதிரி இருக்கும். இது இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லோ கலர். அதனால இது வாங்கியாச்சு. இதை தவிர என்கிட்ட பார்த்தீங்கன்னா ரெட் கலர்லேயும் ஆரஞ்சு கலர்லேயும் இன்னும் ரெண்டு செம்பருத்தி பூச்செடி இருக்குது. எல்லா கலர்லேயும் ஒரு ஒரு செம்பருத்தி பூச்செடி வாங்கிடணும், வச்சு வளர்க்கணும்னு ஆசை. ஆனால் எங்களுக்கு இருக்க வெதரில் இந்த செடி எல்லாத்தையும் வெளியிலேயே வச்சு வளர்க்க முடியாது. அதனால ஒவ்வொரு செடி வாங்கும்போதும் யோசனை பண்ணி வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா குளிர்காலம் வந்துருச்சுன்னா இது எல்லா வீட்டுக்குள்ளே தான் வந்துருவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. உங்ககிட்ட என்ன கலர்ல செம்பருத்தி பூச்செடி வச்சிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.